கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர் கனமழையால் நாகர்கோவில் சந்திப்பு ரயில் நிலையம் அருகே ஊட்டு வாழ்மடம் ரயில்வே சுரங்கப்பாதையில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியது. வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் சுரங்கப்பாதையில் செல்ல முடியாமல் தவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாட்சியர் சந்திப்பு ரயில் நிலையத்தின் பின்புறம் ஊட்டு வாழ்மடம், கருப்புக்கோட்டை, இலுப்பையடி உள்ளிட்ட 5 கிராமங்களில் ஏராளமான வீடுகள் உள்ளன. இந்த கிராமத்தில் ஏழை விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்களின் குடும்பத்தினர் ஏராளமானோர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அத்தியாவசிய பணிகளுக்காக நாகர்கோவில் நகர பகுதிக்கு செல்ல நாகர்கோவில் வடிவீஸ்வரத்திலிருந்து ஊட்டு வாழ்மடத்திற்கு சென்று வர புதிய சுரங்கப்பாதை அமைக்கப்பட்ட நிலையில், ஆனால் பணிகள் முடிவடையும் போது சுரங்கப்பாதையின் இரண்டு புறமும் மேடாகவும் மையப்பகுதி தாழ்வான நிலையில் உள்ளதால் இன்று பெய்த மழையில் வெள்ளம் சூழ்ந்தது. ஊட்டு வாழ்மடம் சுரங்கப்பாதை பொறுத்தவரை கருப்புக்கோட்டை, இலுப்பையடி காலனி போன்ற கிராமங்களுக்கு செல்லும் ஒரே வழியாக உள்ளது. இதனை தவிர சுற்றி செல்ல வேண்டும் என்றால் ஆற்றங்கரை ஓரமாக காடு போன்று மரம் செடி கொடிகள் வளர்ந்த புதர் வழியாக 2 கிலோமீட்டர் சுற்றிதான் செல்ல முடியும். இந்த நிலையில் ஒரே நாளில் பெய்த மழையில் தேங்கிய தண்ணீரால் பொதுமக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் வாகன ஓட்டிகளும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் சுரங்கப்பாதைக்கு உள்ளே வந்த ஆட்டோ ஒன்றும் ஒரு சில இருசக்கர வாகனமும் பழுதாகி நின்றது. விரைவில் சுரங்கப்பாதையிலிருந்து தண்ணீரை அகற்ற அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.